இனிய காலை வணக்கம். மஹதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மஹதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா. உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா
நிலை 1.
இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது 20 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு சிறிது ஓய்வு. ஓய்வு பின் மூச்சு சுவாசம். மூச்சு சுவாசம் முடிந்த பிறகு உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். உத்தித பாதாங்குஷ்டாசனம் ஏற்கனவே போட்டிருக்கோம். இது ஒரு இன்னொரு நிலையில் செய்து காமிக்கக்கூடிய ஒரு ஆசனம். இந்த ஆசனம் நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஆசனம். இந்த ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை ஆரம்பத்திலேயே பார்க்குறோம். மனது ஒரு நிலை அடைய வேண்டுமென்றால் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து பழகி பாருங்கள். நல்லா மனசு ஒரு நிலை அடையும். தசைகள் இணைந்து செயல்படுவதையும் ஊக்குவிக்கிறது இந்த ஆசனம். நரம்புகள் சீரான நிலையில் வேலை செய்ய உதவுகின்றன. இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இடுப்பில் உள்ள வலிகள் குறைகின்றன. இடுப்பு தசைகள் குறைக்கப்படுகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். கால் தசைகள் பலப்படுத்தப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா செய்வதனால் ஏற்படும் நன்மைகள் மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மனது ஒரு நிலை அடைகின்றன. தசைகள் இணைந்து செயல்படுவதை ஊக்குவிக்கின்றன. நரம்புகள் சீரான நிலையில் வேலை செய்ய உதவுகின்றன. இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இடுப்பில் உள்ள தசைகள் குறைக்கப்படுகின்றன. இடுப்பில் உள்ள வலிகள் குறைகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். கால் தசைகள் பலப்படுத்தப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்னால் ஒரு மரத்தோட இலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலை கண்ணால முருங்கன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மரம். இந்த மரம் கிராமத்துலலாம் அதிகமாக இருக்கும். இந்த மரம் எப்படின்னா இந்த சூட்டுக்கானு சொல்லுவாங்க. சின்ன வயசு பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சிறு குழந்தைங்கள்லாம் இந்த இரும்பு தாள் போட்டு தேய்ச்சி அந்த பசங்களை போட்டு சூடு வைப்பாங்க, சுடுவோம். இந்த இலைகள் நம்ம சிறு வயதில் நம்ம குழந்தைகளாக இருக்கிறப்ப நம்ம விளாண்டுருக்கோம். இது சளி பிடிக்கிறது இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணணும்னா இது என்ன பண்ணணும்னா நல்லா மாவோட இட்லி மாவோட நல்லா கலந்து அரைச்சி சும்மா அடையாக சுட்டு நம்ம சிறு குழந்தைகள்லாம் கொடுத்தோம்னா, ஏன்னா அவங்க மருந்துலாம் கசப்பாக இருக்கிறனால சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அதுமாரி இதை ஒரு 2 வேளை 3 வேளை கொடுத்தோம்னா சளியெலாம் உடம்புல உள்ள சளியெல்லாம் நீக்கப்படுகின்றன. அதுக்கு இந்த இந்த பேர் என்ன, இந்த வந்து இலையை வந்து நம்ம அரைச்சி கண்ணால முருங்கை என்று அழைக்கக்கூடிய அந்த இலை, இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி நம்ம அவங்களுக்கு நல்லா சுவையாக இருக்கிற மாரி நம்ம ஒரு உரப்படம்னு சொல்லுவாங்க, அதுமாரி கூட நம்ம செஞ்சு கொஞ்சம் காரெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொடுத்தோம்னா, மிளகு இதோட மிளகு கொஞ்சம் கலந்தோம்னா சளியெல்லாம் அறுத்துட்டு போய்டும். இதெல்லாம் கொடுத்தோம்னா நம்ம சிறு குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சளியும் உடம்புல உள்ள சளியும் நீக்கிறதுக்கு வந்து இந்த கண்ணால மருந்துகளை மிகவும் முக்கிய பங்களிக்கின்றன. இப்போது உத்தித ஹஸ்த பாதாங்குசாசனா, உடலடக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு உத்தித ஹஸ்த பாதாங்குசாசனா செய்து காமிக்க இருக்கிறோம். நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஆசனம் உத்தித ஹஸ்த பாதாங்குசாசனா. அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. வலது காலில் நல்லா நின்றுட்டு இடது காலை தூக்கி வச்சுக்கிட்டு வலது கையை இந்த நிலையில் வச்சுக்கணும். இப்பொழுது எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. ஓய்வு. இரண்டு கைகளிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். உத்தித ஹஸ்த பாதாங்குசாசனா ஒரு சுற்று செய்து முடித்து விட்டோம். இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். இப்போ வந்து இப்படி வலது காலில் நின்று இடது கால் தூக்கணும் இல்லையா, இடது காலில் நின்றுட்டு வலது காலை தூக்கி வச்சுக்கணும். ஒரு வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10. வலது காலில் நல்லா பேலன்ஸ் பண்ணி நின்று வலது காலை வச்சுட்டு இடது காலை வச்சுக்கணும். இப்போ இது எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. ஓய்வு.
ஆரம்ப நிலையில் ஒரு 10 எண்ணிக்கை, ஒரு 15 எண்ணிக்கை, அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே செல்லலாம். இப்பொழுது இரண்டு கையிலும் சின்மத்தை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
5 நிமிஷம் கழிச்சு சகோதரி, 5 நிமிஷம் கழிச்சு.
உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா செய்வதனால் ஏற்படும் நன்மைகளையும் தெரிந்து கொண்டோம். அந்த தியானம் சில பேர்லாம் தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. தியானம் வந்து செட் ஆகுது, உட்கார்ந்த உடனே எல்லாருக்குமே தியானம் செட் ஆகுது. இதுமாரி ஆசனங்கள்லாம் நம்ம தொடர்ந்து செய்து பழகி வந்தோம்னால் நம்ம தியான நிலைக்கு செல்கிறதுக்கு வந்து மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதுமாரி ஆசனங்கள்லாம் தொடர்ந்து செய்து, ஏன்னா நம்ம ஒரு பேலன்ஸ் பண்ணி நிற்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம மனசு வந்து ஒருநிலை அடைகின்றது. அதுமாரி நம்ம மனசு ஒருநிலை அடைந்தாவே நம்ம வந்து தியானம் செய்வதற்கு வந்து ஈஸியாக இருக்கின்றன. அதனால் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் ஏற்கனவே இதில் உள்ள பலன்கள்லாம் தெரிவித்துவிட்டோம். தொடர்ந்து நம்ம கல்வி பயில்கின்ற மாணவர்கள்லாம் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தோம்னால் கல்வியிலும் நல்லா சிறந்து விளங்க முடியும். எந்த ஒரு துறையிலையும் நம்ம சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நம்ம அளிக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் தொடர்ந்து செய்து வந்தோம்னால் அந்த துறையில் நம்மளால் சிறந்து விளங்க முடியும். முடிஞ்சளவு உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் தொடர்ந்து ஆசனங்கள்லாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே காலை கடமைகள்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து ஆசனம் செய்து வந்தோம்னால் நம்ம வந்து நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி நம்ம ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்தில் ஆசனம் தொடர்ந்து செய்து பழகி வந்தோம்னால் நம்ம உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். தொடர்ந்து நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனம் தொடர்ந்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மற்றும் இன்னொரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.